பாருங்க, கருப்பு கவுனி அரிசி வச்சுட்டு இந்த மாதிரி சத்து உருண்டை செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கோம், முந்திரி பாதாம் எல்லாமே சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க டெய்லி ஒவ்வொரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு ஒரு ச ஸ்நாக்ஸ், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு உருண்டை சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். இது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், தைரியமாக சாப்பிட்லாம். இதை வாங்க, இது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட மசாலா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து courier charge Tamil Nadu other state எல்லாமே உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக கொடுக்கலான் இருக்கேன். இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. வேணுன்றவங்க நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி உளுந்தம்பருப்பு தோல் உளுந்து, கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கிலோவுக்கு கால் கிலோ அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலை சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், எள்ளு சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்தை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்படியா இருந்தாலும் இதில் கல் அதெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கழுவிட்டு நல்லா வெறும் சட்டியில் வச்சு வறுத்துக்கணும். பாருங்க, இந்த கரண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பித்தளை கரண்டியில் உங்களுக்கு வந்து உட்டனில் ஹேண்டில் இருக்கிறதுனால, உங்களுக்கு வந்து கைப்பிடி இருக்கிறதுனால என்னதான் நீங்கள் வந்து நல்லா போட்டு வதக்கிக்கிட்டோ வறுத்துக்கிட்டோ இருந்தாலும் சூடு ஏறாது, நல்லாயிருக்கும். பொங்கல்லாம் செய்கிற மாதிரி இருந்தால் பொங்கச்சட்டியில் வச்சு பொங்க பானையில் வச்சு கிளறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா குழைவாக வரும் இந்த கரண்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ராஷ் குக்வேரில் தான் வாங்கினேன். நான் நிறைய பாத்திரம் வாங்கினேன். அதில் உங்களுக்கு பித்தளையிலேயே நிறைய வாங்கியிருக்கேன். அது ஒரு ஷார்ட்ஸாக ஒரு நாள் ஒரு வீடியோவில் போடுறேன். வேணும்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதாவது பித்தளை பாத்திரம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆனால் வந்து இங்கே வாங்குறது ஒரு தரமான ஒரு பாத்திரமாக இருக்குது. வேணுன்றவங்க இந்த ஃபோன் நம்பரும் அவங்களோட லிங்க்கும் கொடுக்குறேன், வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு இந்த வேர்க்கடலையிலேயே போட்டு வறுத்தரலாம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து இது ஒரு கிலோ அளவுக்கு கருப்பு கருப்பு கவுனி அரிசி, இதையுமே நல்லா வறுத்தரலாம். இது வந்து நம்ம பொரி அரிசியெல்லாம் வறுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுத்தரணும். அப்போ தான் நம்ம இதை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இந்த வயிறு ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா வறுத்துருங்க.
பாருங்க, இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதுலேயே ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம், இதுலேயே ஏலக்காய் சுக்கு, வாசனைக்காக ஏலக்காய் சுக்கு. பாருங்க, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, இது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துருங்க. இல்லை உங்களுக்கு மிக்சியில் பவுட்ரு உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னா மிக்சியில் கூட நைஸாக பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சிருங்க. ரொம்ப குறை குறைன்னு இருக்கிறது மறுபடியும் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லா அரைச்சி வந்துருச்சு. இப்போ மிஷின்லேருந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த உடனே இருக்க அந்த மாவு வந்து நம்ம ஜலிச்சு வச்சுக்கணும். ஏன்னா எப்படியா இருந்தாலும் மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது முன்னாடி அரைச்சதில் ஏதாவது இதில் வந்து ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதனால நம்ம இதை வந்து ஜலிச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே இப்போ அதுக்கு பாகு காய்ச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நாட்டு சக்கரை போட்டாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு எவ்வளோ போட்டு ஒரு கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம் அப்படின்னா இது அரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அரை கிலோ அளவுக்கு வெல்லம். இப்போ இதை வந்து பாகு காய்ச்சிக்கணும். இதுக்கு தேவையான ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது எப்படி பாகு காய்ச்சணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி பாகாக காய்ச்சினா போதும். இது வந்து கெட்டி பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. அதாவது அதிரச மாவுக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் வேணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம கம்பி பாகு காய்ச்சினிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சுக்கு இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து போட்டு அரைச்சிருக்கோம். பாகுலையும் கொஞ்சம் போடும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பாகு காய்ச்சி நம்ம அதில் சேர்க்கும் போது இது வந்து எவ்வளோ நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. டைரெக்டாக வெல்லத்தை போட்டும் நம்ம செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி பாகு காய்ச்சி ஊற்றி செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்கனாலும் கெட்டு போகாது. பாருங்க, நல்லா தண்ணியாக காஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், வடிகட்டிக்கலாம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த வெல்லத்தையும் இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணோம், ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கம்பி பாகு வரணும். இப்போ கொஞ்சம் அது வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதை வந்து ஜலிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் மாவு எடுத்து போட்டு உருண்டையாக உருட்டியும் நம்ம வச்சுக்கலாம். நான் வந்து எல்லாமே ஜலிச்சு வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், இவ்வளவு குப்பை இருக்குது, இது தனியாக எடுத்து வச்சுருவோம். நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் மாவு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ நான் அரைச்ச மாவில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த சைட் பாகும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து கம்பி பாகாக வரணும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மாவை கிளறிக்கலாம். பாருங்க, கை பொறுக்கிற சூடு வரும்போது இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு இப்படியே உதுத்து விட்டுறணும். உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பும் வறுத்து போட்டுக்கலாம். அப்பப்போ சாப்பிடும் போது நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பு நெய் எல்லாத்தையுமே இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதை அப்படியே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபைனலாக நம்ம வந்து முந்திரி பருப்பை வறுத்து கொட்டும் போது என்னாகும், நல்லா உருண்டை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதில் போடுற முந்திரி பருப்பும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
நல்லா சாஃப்டாக மாவு அந்த மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு சூடாக இருக்குது. பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பிடிச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஒரு சில பிள்ளைங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.